எத்தனையோ தலைவர்கள் நாட்டை ஆளுகின்றார்கள், மறைகின்றார்கள். ஆனால் மறைந்த பிறகு அந்த தலைவர் காற்றோடு கலந்து விடுகிறார். ஆனால் நம்முடைய தலைவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரி, இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சரி, இந்த மண்ணிலே இருந்து மறைந்தாலும் தாங்கள் வாழ்ந்த காலத்தில் நாட்டு மக்களுக்கு செய்த நன்மை அதன் விளைவாக இன்றைக்கும் மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதன் பிறக்கின்றான், வாழ்கின்றான், இடைப்பட்ட காலத்திலே இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செய்கின்றானோ அதுதான் மக்கள் மனதிலே நிலைக்கும். அதுதான் நம்முடைய தலைவர் இன்றைக்கு மக்கள் மனதிலே நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தாலும் சரி, இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சரி, இருவரும் தலைவர்கள் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய ஆசி அருளாசியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரம்மாண்டமாக எழுச்சியாக இன்றைக்கு தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. சில பேர் எண்ணினார்கள், பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் மறைந்தவுடன் இந்த இயக்கம் அழிந்துவிடும் என்று நினைத்தார்கள். ஆனால் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை கட்டி காத்து பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் விட்டு சென்ற பணியை சிறப்பாக 15 ஆண்டு காலம் ஆட்சி செய்தார்கள். இதே புரட்சி தலைவி மறைவுக்கு பிறகு எப்படியெல்லாம் நடந்தது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். சில எட்டப்பர்கள் இருந்தார்கள். தீய சக்தி திமுகவோடு இணைந்து இந்த இயக்கத்துக்கு துரோகம் விளைவித்தார்கள். யார் என்று உங்களுக்கு தெரியும். இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரவென்றும் பகலென்றும் பாராமல் 2016ஆம் ஆண்டு தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து தன்னுடைய ரத்தத்தை வேர்வையாக மண்ணிலே சிந்தி மக்களை சந்தித்து பேராதரோடு ஆட்சி அமைத்துக் கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட ஆட்சியை கலைப்பதற்கு சில பேர் எதிர்த்து ஓட்டு போட்ட எட்டப்பர்கள் தான் இன்றைக்கு ஏதோதோ பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது உயிரோட்டம் உள்ள கட்சி. இந்த கட்சியை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது.
இது தொண்டர்களால் நடத்துகின்ற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. நானும் ஒரு தொண்டனாக இருந்து படிப்படியாக கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை பெற்று இன்றைக்கு பொதுச் செயலாளராக உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன். சாதாரண தொண்டன் கூட பொதுச் செயலாளராக வருவதற்கு ஒரே தகுதியுடைய கட்சி அண்ணா திமுக கட்சி ஒண்ணுதான். அதே போல ஒரு சாதாரண தொண்டன் சட்டமன்ற உறுப்பினராகலாம், நாடாளுமன்ற உறுப்பினராகலாம், அமைச்சராகலாம், ஏன் முதலமைச்சராக முடியும் அண்ணா திமுக கட்சியில் ஒண்ணுதான். வேற எந்த கட்சியிலாவது ஆக முடியுமா? முடியுங்களா? திமுக எடுத்துக்குங்க. திரு கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். அதற்கு பிறகு திரு ஸ்டாலின் முதலமைச்சராக இருந்தார். திரு கருணாநிதி திமுக கட்சியினுடைய தலைவராக இருந்தார். அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின் திமுக தலைவரானார். இவருக்கு பிறகு திரு ஸ்டாலினுடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலினை முன்னிலை நிறுத்திக் கொண்டிருக்கின்றார். ஆக திமுக ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, கட்சி அல்ல. கட்சி என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் கட்சி. அந்த கட்சிக்கு உண்டான தகுதி அண்ணா திமுக தான் இருக்குது. இது ஒரு ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி. எந்த தொண்டன் உழைக்கின்றானோ அவனுக்கு மரியாதை கிடைக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. எந்த தொண்டன் சிறப்பாக பணியாற்றி தலைமைக்கு விசுவாசமாக இருந்து நாட்டு மக்களுக்கு உழைக்கின்றானோ, சேவை செய்கின்றானோ அவன் நிச்சயமாக அரசு பதவி ஏதோ ஒன்றுக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக வருவார். மேடையிலே பல பேர் அமர்ந்திருக்கின்றார்கள் சாட்சியாக, நான் உட்பட. இதுதான் அண்ணா திமுக. திமுகவில் அப்படி வர முடியுமா? ஒரு ஆளு பேசுங்க. திரு ஸ்டாலினுக்கு பிறகு இவர்தான் அடுத்த திமுக கட்சி தலைவர், இவர்தான் அடுத்து தமிழகத்துடைய முதலமைச்சர் திமுகவில் என்று ஒருவராவது சொல்ல முடியுமா? அந்த தில்லு திராணி திமுக கட்சிக்காரத்தில் இருக்குதா? இருக்குதுங்களா? ஆக திமுகவை பொறுத்த வரைக்கும் அது மக்களுக்கு சேவை செய்கின்ற கட்சி அல்ல, அந்த குடும்பத்திற்கு தேவையான கட்சி. அந்த குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக திமுக என்ற ஒரு கட்சியை, திமுக என்ற ஒரு கார்பரேட் கம்பெனியை இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் இன்னைக்கு திமுகவுடைய நிலைமை.
அண்மையில் சேலத்தில் திமுக இளைஞர் மாநாடு ஒன்று நடத்தினாங்க. தமிழகத்தில் வேற இடமே விலைக்கு கிடைக்கல. ஏன்னா இங்கே தானே எடப்பாடி பழனிசாமி சேலம் மாவட்டத்தில் இருக்காரு. சேலம் மாவட்டம் அண்ணா திமுக கோட்டை. அந்த கோட்டையை பிடிக்க வேண்டும் என்பதற்காக பகல் கனவு கண்டுகொண்டு பெத்தநாயக்கம்பாளையத்துக்கு அருகில திமுக இளைஞர் மாநில இரண்டாவது மாநாட்டம் அங்கே நடத்தினாங்க. அந்த மாநாடு எப்படி நடந்தது என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஊடகத்தில் பார்த்தீங்க, பத்திரிகையில் பார்த்தீங்க, பல பேர் அங்கே நேர்லேயே பார்த்தீங்க. ஏன்னா அங்கே போகிற வர வழி தானே, அந்த தேசிய நெடுஞ்சாலைக்கு முன்பு தானே அதை போட்டிருந்தாங்க. அந்த மாநாட்டில் என்ன கொண்டு வந்து இந்த நாட்டுக்காக எந்த தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த தீர்மானத்தின் மூலமாக நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைச்சது. நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாடு நம்முடைய மதுரையில் பிரம்மாண்டமாக நடந்தது. 15 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அந்த மாநாட்டுக்கு வரக்கூடாது என்பதற்கு பல்வேறு தடைகளை போட்டாங்க. பேருந்து நமக்கு கொடுக்கல, வாகனம் கிடைக்கல. அப்படி இருந்தும் கூட நம்முடைய கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், நம்முடைய மகளிரை சேர்ந்த சகோதரர்கள், இளைஞர் படர்கள் வீறு கொண்டு எழுந்து அங்கங்கே இருக்கின்ற வாகனத்தை அவர்களாவே வைத்து அந்த மாநாட்டுக்கு வந்த செய்தி நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாநாட்டில் பல பேர் கலந்துக்கிட்டாங்க. இங்கே அமர்ந்திருக்கிற பல பேர் கலந்துக்கிட்டாங்க. நம்முடைய சேலம் மாவட்டத்திலிருந்து மட்டும் சுமார் 30,000 பேர் கலந்துக்கிட்டாங்க. சேலம் மாவட்டத்திலிருந்து மட்டும் இந்த மதுரையில் நடந்த அந்த மாநாட்டில் 30,000 பேர் கலந்துக்கிட்டாங்க. தமிழ்நாடு முழுவதும் 15 லட்சத்துக்கு மேற்பட்டவர் கலந்து கொண்டாங்க. பிரம்மாண்டமான மாநாடு. அந்த மாநாட்டை பார்த்து பொறாமை கொண்டு சேலத்தில் இந்த இளைஞர் திமுக மாநில இளைஞர் மாநாட்டங்க நடத்தினாங்க. அந்த மாநாடு எப்படியெல்லாம் நடந்தது என்று பார்த்துருப்பீங்க. நம்ம மாநாட்டை இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற திரு உதயநிதி ஸ்டாலின் எவ்வளவு விமர்சனம் செய்தார். அதிமுக மாநாட்டில் ஆடல் பாடல் காட்சி பார்த்தீங்க, இன்னும் ஏதோதோ கற்பனையான செய்தியெல்லாம் சொன்னார். அதிமுக மாநாட்டில் கொள்கை பிடிப்புள்ள பாடல்கள் பாடப்பட்டது. இன்றைக்கு நாட்டுடைய நிலவரத்தை அடிப்படையாக கொண்டு பாடல்கள் இயற்றப்பட்டன. ஆனால் திமுகவில் அப்படியே பாடல் போட்டீங்க, ரெக்கார்ட் டான்ஸ் மாதிரி ஆடினாங்க. உண்மைதானே? பார்த்தோம்ல நாம. இளைஞர் மாநாடு அப்படித்தான் நடத்துவாங்க. அதோட அந்த மாநாட்டில் திரு உதயநிதி ஸ்டாலின் பேசிட்டு இருக்கும்போது பல பேர் தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா திரு ஸ்டாலின் பேசிட்டு இருக்கும்போது இந்த நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான கையெழுத்து வாங்கினாங்க. அந்த லட்சக்கணக்கான கையெழுத்தை வாங்கி அந்த மேடையில் ஒரு பெட்டியில் போட்டு வச்சிருக்காங்க. திரு ஸ்டாலின் பேசிக் கொண்டிருக்கும் போது அது பறந்து மைதானம் பூரா விரிந்து கீழே கிடந்து மிதிப்பட்டு குப்பத்தொட்டிக்கு போச்சு. இதுதான் நீட் தேர்வு ரத்து செய்கின்ற லட்சணம். இதற்கு வேற எல்லா பத்திரிகையிலையும் எப்ப பார்த்தாலும் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு லட்சக்கணக்கான கையெழுத்தை பெறுகின்றார்கள். மக்கள் ஆதரவு இருக்கின்றது, இளைஞர்களுடைய ஆதரவு இருக்கின்றது, மாணவருடைய ஆதரவு இருக்கின்றது. தினந்தோறும் பத்திரிகை ஊடக விளம்பரம் வேற செஞ்சுட்டு இருந்தாங்க. அது கூட்டணிக்கு அங்கம் வகிக்கின்ற கட்சி தலைவர்கள்லாம் அந்த நீட் ரத்து செய்கின்ற விண்ணப்பத்தில் கையெழுத்து வேறு போட்டு கொடுத்தாங்க. அதெல்லாம் இந்த இளைஞர் மாநாட்டில் பறக்க விட்டு, காற்றுல பறக்க விட்டு, கீழே மிதிப்பட்டு குப்பை தொட்டிக்கு போன காட்சி தான்.